நிவாரண யாத்திரைக்காக மக்களிடம் ஒப்படைத்த அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான C-130J super Hercules விமானத்தில் ஏற்றுவதற்காக சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து இன்று காலை கொண்டு செல்லப்பட்டன. தித்வா புயலால் இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தங்களை முகாமைத்துவம் செய்வதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்காக அமெரிக்க விமானப்படையின் C-130 super Hercules ரக 2 விமானங்கள் அண்மையில் இலங்கையை வந்தடைந்தன. அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துரிதமாக நிவாரணம் வழங்குவதற்காக இந்த 2 விமானங்களும் நாட்டின் பல பகுதிகளுக்கு அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி செல்ல முக்கிய ஒத்துழைப்பை வழங்கின. சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு மக்கள் வழங்கிய உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கவும் இந்த விமானத்தின் ஒத்துழைப்பு இன்று பெறப்பட்டது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம், இலங்கை விமானப்படை, அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கம்மத்தவின் ஒன்றிணைந்த முயற்சியின் விளைவாக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேசம், அரச நிறுவனங்கள், தனியார் துறை ஆகிய 3 துறைகளையும் ஒன்றிணைத்து மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு மேற்கொள்ளப்பட்ட இந்த முயற்சி இலங்கையின் அனர்த்த முகாமைத்துவ வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பு முனையாகும். விமானம் மூலம் கொண்டு செல்வதற்கு ஏற்றவாறு பொதியிடப்பட்ட பொருட்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. இந்த பொருட்கள் ஏற்றப்பட்டதை அடுத்து கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட அமெரிக்க விமானம் சுமார் 30 நிமிடங்களில் மத்தள விமான நிலையத்தை சென்றடைந்தது. மத்தள சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இந்த பொருட்கள் பதுளை, நுவரேலியா, மொனராகல மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக தரை மார்க்கமாக கொண்டு செல்லப்பட்டன.
அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ள எம் உறவுகளுக்கு தொடர்ச்சியாக சக்தி சிரச நிவாரண யாத்திரையின் ஊடாக நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் பாதிக்கப்பட்டுள்ள எம் உறவுகளுக்கு இந்த நிவாரணப் பொருட்களை துரித கதியில் வழங்கும் பொருட்டு சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்காக சேகரிக்கப்பட்ட பொருட்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் ஊடாக தற்போது மத்தள விமான நிலையத்தை வந்தடைந்து இங்கிருந்து பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
சக்தி சிரச நிவாரண யாத்திரை கையாண்ட இந்த நடைமுறையால் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்ட மக்களிடம் குறுகிய காலத்திற்குள் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சேர்க்கும் வாய்ப்பு கிட்டியது. இதற்காக எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம், இலங்கை விமானப்படை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்திற்கு எமது நன்றிகளை தெரிவிக்கிறோம்.